Hi all, welcome to my channel GrammarmadeEz. Be the architect of your future. Don't let others design it. உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் வடிவமையுங்கள். மற்றவர்கள் அதை செய்ய ஒரு பொழுதும் அனுமதிக்காதீர்கள். With that note, let's get into today's video. இதுக்கு முன்னாடி இருந்த வீடியோவில் நான் இவ்வளோ சொல்கிறேன், ஆனால் இதெல்லாம் செவிடன் காதில் சங்கு ஊதுற மாதிரி. இதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறதுன்னு கேட்டிருந்தேன். இதுக்கான answer, I am saying so much but it's like talking to a brick wall. I am saying so much but it's like talking to a brick wall. I am telling this much but it's like water off a duck's back. I am saying this much but it's like water off a duck's back. இல்லைனா, whatever I say is like shouting into the void. Whatever I say is like shouting into the void. இப்போ நாளைக்கான கேள்வி, இவ்வளோ தெனாவட்டா இருக்காத, இவ்வளோ தெனாவட்டா இருக்காத, இதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா காமெண்ட் செக்ஷனில் ஆன்சரை ட்ராப் பண்ணுங்கள். இதுதான் நீங்கள் என்னுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.